N S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலையீத்தில் ஒரு நாலு பல் கன்று மாடு பார்க்க போகிறோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் விற்பனை விலை என்ன, பல் என்ன, பால் என்ன, விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு எல்லா டீட்டெயிலும் நம்ம தெரிஞ்சிக்க முடியுங்க. N S Cattle Farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல்ல ஒரு தலையீத்தில் ஒரு சந்தன பிள்ளை மாடுங்க. கன்று போட்டு இன்னையோட கரெக்டாக பத்து நாள் ஆகுதுங்க. காளை கன்றுங்க. கண்ணுக்கும் மாட்டுக்கும் ரெண்டுக்குமே சுழி சுத்தங்க. நல்ல குணங்க. யார் வேணாலும் பிடிக்கலாம், பால் கறக்கலாங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு நாலேகால், சாயந்தரம் ஒரு நாலு லிட்டர் கறக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நேரம் நீங்கள் கறந்து பார்த்தே எடுத்துக்கலாங்க. இன்னும் நல்லா பக்குவம் பண்ணோம் அப்படின்னா காலையில் ஒரு அஞ்சரை, சாயந்தரம் ஒரு அஞ்சு கண்டிப்பாக கறக்குங்க. மாடு நல்ல குணத்தில், நல்ல முக லட்சணத்தில், நல்ல அழகு லட்சணத்தில் மாடு இருக்குங்க. தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மாடு தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு நல்லா ஒழுக்கமாக நிற்கிதுங்க. விலை வந்து நல்லா ரொம்ப குறைஞ்ச விலையில தாங்க வந்திருக்கு. ஒரு சுழி சுத்தத்தில் வேணும், நல்ல குணத்தில் வேணும். கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு பத்து லிட்டர் கறவையில் வேணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பால் கறக்கிற மாதிரி மாடு வேணும், நல்ல குணத்தில் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்கிறோங்க. சொல்கிற விலையும் ஃபிக்ஸடு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. மாடு விற்பனைக்கு வந்துள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணியாபுரங்கிற கிராமத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாட்டை பாருங்கள். பார்த்துட்டு ரெண்டு நேரமும் கறவை கறந்து பார்த்து கூட நீங்கள் மாட்டை பிடிச்சிக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிக்கலாங்க. கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபா வாடகைங்க. மாடு சேஃபாக குழந்தையா இருக்க வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. நன்றி, வணக்கம்.